வணக்கம். தனுசு ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டுமென்றால், எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி பெறக்கூடியவர்கள். இவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமானால், உங்கள் ராசிநாதன் குரு 6ஆம் இடத்தில் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் வக்கரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், மிகப்பெரிய பாக்கியங்கள் கிடைக்கும். குருவின் பார்வை தனஸ்தானத்தில் பதிவதால் பொருளாதாரத்தில் ஏற்றம் என்பது மாதம் முழுவதுமே இருக்கும். மன நிம்மதி அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி பெற்று விடுவீர்கள். திடீர் திடீர் திருப்பங்கள் வாழ்க்கையில் வரும். சொந்தங்களாலும் சொத்துக்களாலும் ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் கூட எல்லாமே சரியாகிவிடும். தை மாதம் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கு வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 5, 12 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வலிமை பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மிகப்பெரிய நன்மைகள் நடந்துவிடும். அதே நேரத்தில் விரயமான தொகை கூட உங்களுக்கு பல மடங்காக திரும்பி வரும். வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் இது எல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. நீண்ட தூர பயணங்களை மட்டும் நீங்கள் தவிர்ப்பது மிகவும் இந்த காலகட்டத்தில் நல்லது. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 7, 10 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியான புதன் தை மாதம் 6ஆம் தேதி மகர ராசியில் சென்று அமரப்போகிறார். தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தனஸ்தானத்திற்கு வரக்கூடிய நிலையில் மிகப்பெரிய வெற்றி எல்லாம், மிகப்பெரிய லாபம் எல்லாம் உங்களுக்கு கிடைத்து உங்களை திக்குமுக்காட வைக்கும். இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த மின்சாதன பொருட்களை வாங்குவதில் ஆர்வமாக இருப்பீர்கள். உங்களுக்கு உங்களுடைய இல்லத்தில் சுப காரிய பேச்சுகள் எல்லாம் நடக்கும். அது உங்களுக்காக இருக்கலாம், உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்காக இருக்கலாம், அல்லது நண்பர்களுக்காக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்லது நடக்கும். தை மாதம் 23ஆம் தேதி கும்பராசிக்கு சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். சகாயஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய புதனால் வருமானம் உயர பல வழி பிறக்கும். புது ஒப்பந்தங்கள் உங்களை தானாக தேடி வந்து சேரும். வாழ்க்கை துணைக்கு இதனால் ஒரு வேலை கிடைத்து அதனால் ஒரு வருமானம் என்பது எல்லாம் உங்களுக்கு தானாக தேடி வரும். புது புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தை மாதம் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாக போகிறார். குரு பகவான் உங்கள் ராசிநாதன் என்பதால் இந்த காலம் ஏராளமான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் வருமானம் பெருகும். தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் நீண்ட நாளைய பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்கள் வாசல் கதவை வந்து தட்டும். எப்பொழுதோ வாங்கி போட்ட சொத்துக்களால் பெருத்த லாபம் என்பது இந்த காலகட்டத்தில் உண்டு. பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மாணவ மாணவிகளாக இருந்தீர்கள் என்றால் ஏதோ ஒரு கல்வி சம்பந்தமான புது பொருள் உங்கள் கைக்கு கிடைக்கப் போகிறது.
உச்சம் பெற்ற சுக்கிரனால் உங்களுக்கு பல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமும் இதுதான். தை மாதம் 15ஆம் தேதி மீனராசிக்கு செல்லும் சுக்கிரன் அங்கு உச்சம் பெறுவது அவ்வளோ பெரிய நல்ல விஷயம். மிக மிக கவனத்தோடு நீங்கள் இருந்தாலும் கூட நல்லதுதான் உங்களுக்கு நடக்கும். உத்தியோகத்தில் நல்ல திருப்தி கிடைக்கும். வருமானம் பல மடங்கு கிடைக்கும். செலவும் அதற்கேற்றால் போல் வந்து கொண்டே இருக்கும். ஆடம்பர செலவுகளை மட்டும் சற்று குறைத்து கொள்வது நல்லது. அதே நேரத்தில் சுக்கிரனால் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம்தான். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எல்லோருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கின் கீழ் உள்ள கமெண்ட்ஸ் பகுதியில் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.